இனிதே தொடங்குகின்ற நம் பொதுக்குழுவை வாழ்த்தி வாழ்த்துப்பா இசைக்க வருகிறார் இசைத்தமிழ் உணர்ச்சி இலக்கண மரபன் தனித்தமிழ் வேங்கி தமிழ் தேசிய பாவலர் மரத்தமிழ் வேந்தன் இதோ வாழ்த்துப்பா இசைக்கிறார்.
வல்வெட்டித்துறை வலியோன் போற்றி, வான்புலி படைத்த தலைவன் போற்றி, விடுதலை தேசியம் படைத்தவன் போற்றி, பெருமாவீரன் பிரபாகரன் போற்றி. ஓரடி திரண்ட ஒண்டமிழ் இனத்தீர், பேரணியான பெருந்தமிழ் குணத்தீர், திராவிடம் வீழ திருவேற்காட்டில், திராவிடம் வீழ திருவேற்காட்டில் வாராது வந்த மண்டமிழ் குடியீர், துடித்தலும் உணர்ச்சியில் வெடித்தலும் இளைஞரீர், படிக்கும் மாணவ படைக்கல சினத்தீர், ஆன்றோர் சான்றோர் அளப்பெரும் பெரியீர், ஈன்ற தாயீர் இனிய தந்தையீர், இமிழ்கடல் தாண்டியும் எங்கும் உறவீர், தமிழர் தேசிய தலைவனின் படையீர், எக்குடி தமிழரும் எத்திசை வாழினும் தக்கராய் தமிழராய் தனித்து நிறுத்தி ஓர்மைப்படுத்தும் ஓர்பெரும் வீரன் கூர்த்தறிவாளன் குணமிகு சீமான் பாதையில் நடக்கும் பைந்தமிழ் இனத்தீர், மான மரபரீர் மதிப்புறு மரத்தீர், கானகம் காத்திட கனிவளம் காத்திட விளையது போகா வீரனாய் நின்றே மலைவளம் காத்திட மண்மொழி காத்திட பூநீரை உலகின் சுழலியல் காத்திட ஆனிரை காத்திட அலைகடல் காத்திட வானம் காத்திட வளர்கலை இலக்கியம் மெய்யியல் அறிவியல் மேன்மை காத்திட தமிழர் தேசிய தன்னை நிறுவிய அமிழ்தினும் இனிய ஆற்றல் மறவன் நிற்கும் சீமான் நெடும்படையீரே. பொதுக்குழு சிறக்க புரட்சியில் தமிழம், பொதுக்குழு சிறக்க புரட்சியில் தமிழ் நிலம் புதிதாய் பிறக்க போர்க்களமாக தேர்தல் களத்தில் தீப்பிழம்பாவோம். புதிதாய் பிறக்க போர்க்களமாக தேர்தல் களத்தில் தீப்பிழம்பாவோம். வாழ்வா சாவா ஒரு கை பார்ப்போம், வாழ்வா சாவா ஒரு கை பார்ப்போம். வீழும் தமிழை, வீழும் தமிழை வீழாது காப்போம். இறக்கும் நிலையில் என் இனம் உள்ளது, இறக்கும் நிலையில் என் இனம் உள்ளது, எம் இனம் உள்ளது. அறத்தின் வழியில் மேதகு ஒளியில், அறத்தின் வழியில் மேதகு ஒளியில் தாக்கும் சீமான் காக்கும் சீமான் கருத்தில் வெல்வோம், காக்கும் சீமான் கருத்தில் வெல்வோம். தாக்கும் பகையை தாக்கி தகர்ப்போம், தாக்கும் பகையை தாக்கி தகர்ப்போம். வெற்றி நமதே, வெற்றி நமதே, பற்றி எழுகவே படைப்புலம் நடுங்கவே நாம் தமிழராய் நடையிடுவோம். வெற்றி வெற்றி.
இனிதே நிகழ்கின்ற நிகழ்வின் தொடக்க உரையாக மாநில ஒருங்கிணைப்பாளர் பாலமுரளிவர்மன் தொடக்க உரையாற்ற வருகிறார்.
எதுவரை எம் மூச்சு இயங்குகிறதோ, எதுவரை எம் உடல் எம் மண் தோயுமோ, அதுவரை மொழி என பற்று அடங்காது. அடங்கா பற்று தணியாது பணியாது அடையாமல் விடாது விடுதலை. 50,000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தொன்மை தமிழினத்தின் வரலாறும் ஏறக்குறைய 11,000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழ் மொழியின் வரலாறும் உள்ளடக்கியது 15 ஆண்டுகால நாம் தமிழர் கட்சியின் வரலாறு. நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு அரசியல் கட்சி அல்ல, அது தமிழ் தேசிய இனத்தின் அரசியல் காப்பரன். நாம் தமிழர் கட்சி திரையரங்கிலிருந்து உருவானது அல்ல, கிளமணம் என்ற பொருந்தா மனத்தின் புகைச்சலில் உருவான கழகம் அல்ல நாம் தமிழர் கட்சி. போர்க்களத்திலிருந்தும் சிறை புலத்திலிருந்தும் உருவான அரசியல் பேரியக்கம் நாம் தமிழர் கட்சி. 100 ஆண்டு கால திராவிட பள்ளத்தில் அந்த திராவிட திருடர்கள், விஞ்ஞான திருடர்கள் தோண்டி வைத்த இருட்டு குழியில் அவர்தம் புரட்டு புழுதியில் வீழ்ந்து கிடந்தான் தமிழன். அவனை தோண்டி எடுத்து துடைத்து தமிழ் தேசிய தண்ணீரில் கழுவினான் ஒருவன். அவனை தோண்டி எடுத்து துடைத்து தமிழ் தேசிய தண்ணீரில் கழுவினான் ஒருவன். ஒற்றை குரல் ஓங்கி ஒலித்திட, ஒற்றை குரல் ஓங்கி ஒலித்திட, பற்றிய நெருப்பு சுற்றி பரவிட, பதறிய திராவிடம் கதறி துடித்தது. 2008ஆம் ஆண்டு ராமேஸ்வரத்தில் ஒற்றை குரல் ஓங்கி ஒலித்திட, பற்றிய நெருப்பு சுற்றி பரவிட, அன்று திராவிடம் கதறி துடித்தது, இன்றும் கதறி துடிக்கிறது. இவன் நம்ம பையதானே என்று நினைத்தோமே, ஆனால் இவன் நம்மை குழி தோண்டி புதைப்பதற்கான வேலையை தொடர்ந்து செய்கிறானே என்று திராவிடம் பதறி துடித்தது. வெற்றி தரும் இன அரசியல் கோட்பாடு உயிர் கொண்டது. புலியின் உருமலாய், புலியின் உருமலாய் தமிழனை தட்டி எழுப்பிய தமிழ் மகனை பார்த்து எமக்கு இன்னொரு தலைவனா என்றேன், எமக்கு இன்னொரு தலைவனா என்றேன். நான் தமிழரில் ஒருவன் என்றான், நான் தமிழரில் ஒருவன் என்றான், நாம் தமிழர் என்றான்.
நம் உயிர் தலைவன் ஒருவனே நம் இனத்திற்கு தலைவன் என்றான். அந்த தலைவன் அனுப்பிய தூதன், அந்த தலைவன் அனுப்பிய தூதன் செந்தமிழன் சீமான் எம்முயிர் அண்ணன் அவர்களுடைய தலைமையிலே நாம் தமிழர் கட்சி பெரும் படையாக திரண்டிருக்கிறது. தமிழ் தூதனே, தமிழ் தலைமகனே, பெரியார் தானே எல்லாம், பெரியாரால் தானே எல்லாம் என்று சொல்கிறார்களே என்று கேட்டேன். ஆம் ஆம் தம்பி, பெரியாரால் தான் எல்லாம். நம் தாய் உயிர் நிகரான தாய்மொழி அழிந்தது பெரியாரால். நம் தமிழினம் உணர்வற்று இன உணர்வற்று மொழியற்று போனது பெரியாரால். பெருமை மிக்க நம்முடைய இனத்தின் தொன்மை சீரழிந்தது பெரியாரால். பண்பாடும் மெய்யியலும் அற்று போனது பெரியாரால். அரைகுறை ஆங்கிலம் பகுமானம், அரைகுறை ஆங்கிலம் பகுமானம், அன்னை தமிழில் பேசுவது அவமானம் என்ற நிலை உருவானது பெரியாரால். ஆங்கில எழுத்துக்களில் தமிழை எழுது என்ற நிலை ஏற்பட்டது பெரியாரால். ஆங்கில எழுத்திலே தமிழை எழுதுகின்ற நிலை உருவானது பெரியாரால். தமிழ் பேச தெரியாத, தமிழ் எழுத தெரியாத ஒரு தலைமுறையே உருவானது பெரியாரால். பெரியாரால் பெரியார் தான் பேரழிவு என்று சொன்னார் தமிழ் தாயின் தவழ் புதல்வன் அண்ணன் சீமான் அவர்கள். அவர் சொன்னது போலவே, அந்த ஈவேரா சொன்னது போலவே, தமிழர்களுக்கு அவரை விட்டா யாருமே இல்லையா, அவரை விட்டால் நமக்கு வேறு வழியே இல்லையா அண்ணா என்றேன். ஆம், அவரை விட்டொழித்தால் தான் தமிழருக்கு நல்ல வழி என்றான். ஆம், அவரை விட்டொழித்தால் தான் தமிழருக்கு நல்ல வழி என்றான். தமிழ்நாடும் தமிழ் மொழியும் தமிழர் தன்மானமும் விடுதலை பெற்று வளர்ச்சி அடைய வேண்டுமானால் தமிழன் காரியத்தில் தமிழன் அல்லாதவன் அவன் எப்படிப்பட்டவன் ஆனாலும் தலையிடுவதை முதலில் ஒழித்தாக வேண்டும், அதை வேறு எதை கொடுத்தாவது ஒழித்தாக வேண்டும் என்று அவரே குடியரசிலே 1944 எழுதியாக சொல்லுகிறார்களே தம்பி, அதனால் அவரை ஒழித்தால் தான் தமிழினத்திற்கு விடுதலை என்றார். 1000 பெரியார் நமக்குண்டு, அனைவரையும் மறைத்தது இந்த சிறியார் ஒருவரே, எனவே அவரை விட்டொழிப்போம் என்றார். தமிழரில் ஏன் இத்தனை பிளவுகள் பிரிவுகள் என்றேன். திராவிடர்கள் கொளுத்திருக்க, திராவிடர்கள் கொளுத்திருக்க தமிழர்களை பிரித்த சூழ்ச்சி என்றான். பெரியாரும் பெரியார் மடத்து அதிபதிகளும் அவர்தம் சீடர்களும் இல்லாமல் போனாலே இனம் ஒன்றாகிவிடும், இனம் ஒன்றாகிவிடும், தமிழினம் தலை நிமிர்ந்துவிடும் என்றான். திராவிட கயவர்கள் ஊட்டி வளர்த்த சாதி மதமும், திராவிட கயவர்கள் ஊட்டி வளர்த்த சாதி மதமும் தமிழர்களை பிளக்கும், மொழியும் இனமும் தான் தமிழர்களை இணைக்கும் என்றான் அண்ணன் சீமான்.
அண்ணனின் வழியில், அண்ணனின் மொழியில், அண்ணன் காட்டிய வழியில் 40 லட்ச தமிழர்கள் திரண்டு நாம் தமிழரானோம். இன்னும் உள்ள தமிழர்கள் வருகின்றார்கள் நாம் தமிழராக. முருகன் வேலேந்தினான், அரசருக்கு அரசன் அருள்மொழி சோழன் வாழேந்தினான், எம்முயிர் தலைவன் அண்ணன் பிரபாகரன் துவக்கேந்தினான், அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையில் நாம் அறிவாயுதம் ஏந்தி தமிழ் பேரினத்தை மீட்பதற்காக களத்திலே நிற்கிறோம். 50,000 ஆண்டுகள் முற்பட்ட இனத்திற்கு வரலாறு இருக்கிறது, மொழி இருக்கிறது, பெருமை இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே தமிழர்களை வைத்துதான் அரசியல் இருக்கிறது. ஆனால் தமிழர்கள் என்று இதுவரைக்கும் அரசியல் இல்லை என்ற நிலையிலே உருவானதுதான் தமிழ் தேசிய பேரியக்கமான அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையிலான தமிழ் தேசிய இனத்தின் அரசியல் விடுதலை இயக்கம் நாம் தமிழர் கட்சி. அது ஏற்கனவே நான் சொன்னது போல பொழுதுபோக்கு கூடங்களிலோ கிழமனம் என்ற அந்த பொருந்தா மனத்தின் புகைச்சலிலோ உருவான கழகம் அல்ல, இது போர்க்களத்தில் உருவான இயக்கம் நாம் தமிழர் கட்சி. எவ்விடத்தில் எம்மை வீழ்த்தினீர்கள் என்று கொக்கரித்தீர்களோ எதிரிகளே துறைகளே, அவ்விடத்திலே நாங்கள் எழுந்தோம் என்று அவர்களுக்கு அறைகோல் விடுத்து எழுந்தது நாம் தமிழர் கட்சி. கரிகால் சோழனும் ராஜராஜனும் அவன் மகன் ராஜேந்திரனும் ஏந்திய புலிக்கொடியை, அண்ணன் பிரபாகரன் அவர்கள் ஏந்திய புலிக்கொடியை தமிழ் நிலமெல்லாம் பறக்க விட்டான் அண்ணன் சீமான். 2009ஆம் ஆண்டு நாம் தமிழர் இயக்கமாக தொடங்கி மதுரையிலே, பிறகு அதே மதுரையிலே 2010 மே 18ஆம் நாள் நாம் தமிழர் கட்சியாக தொடங்கிய அதே நாளில் 2016ஆம் ஆண்டு தேர்தலில் 234 தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி மக்களோடு இணைந்துதான் போட்டியிடும். இந்திய தேசிய கட்சிகளுடனோ திராவிட கட்சிகளுடனோ ஒரு காலம் தேர்தல் உடன்படிக்கை செய்ய மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் மக்களிலிருந்து வந்தவர்கள், அந்த மக்களுக்காகவே வந்தவர்கள். எனவே நாங்கள் மக்களை நம்பிதான் களத்திலே நிற்போம் என்று அந்த வாக்குறுதியை இந்த 2026 தேர்தல் வரை நிறைவேற்றுகின்ற அரசியல் பேரியக்கம் நாம் தமிழர் கட்சி. 2010ஆம் ஆண்டு ஏப்ரல் 10ஆம் நாள் ராஜராஜன் ஆண்ட தஞ்சையிலே புலிக்கொடியை அறிமுகப்படுத்தினோம். 2010 மே 18 மதுரையிலே நாம் தமிழர் அரசியல் கட்சியாக உருவெடுத்தோம். அன்று அண்ணன் சொன்னது போலவே 2016ஆம் ஆண்டில் 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டு பெருமக்களின் ஆதரவோடு 4,58,000 மக்கள் தமிழ் தேசிய அரசியல் அவசியம் என்று நம்பி நம்பிக்கை கொண்டு வாக்களித்தார்கள். 1.1 விழுக்காடை பெற்று நாம் தமிழர் கட்சி அரசியல் களத்திலே எழுந்தது. பிறகு 2016ஆம் ஆண்டிலே, 2019ஆம் ஆண்டிலே 4.71 விழுக்காடு பெற்று மிகப்பெரிய கட்சியாக வளர்ந்தது. 2019ஆம் ஆண்டிலே 6.71 விழுக்காடை பெற்று தேர்தல் களத்தை சந்தித்த ஐந்தாவது ஆண்டிலே தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்த்து எடுத்தார் அண்ணன் சீமான் அவர்கள். 6.71 விழுக்காடு, மூன்றாவது பெரிய கட்சி. ஏன் திமுக, அண்ணா திமுகவை தவிர காங்கிரஸ், மதிமுக, தேமுக, பாமக எல்லாம் ஒரு விழுக்காடு பெற்ற அந்த தேர்தலிலே மக்களின் பேராதரவோடு 6.71 விழுக்காடு பெற்று பெரிய கட்சியானோம். 2010ஆம் ஆண்டு கட்சி தொடங்கினோம். 2010ஆம் ஆண்டு ஜூன் மாதம் என் மீனவனை அடித்தால் உன் மாணவனை அடிப்பேன் என்று மீனவனின் படுகொலைக்காக அண்ணன் முழங்கியதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே தலைப்படுத்தப்பட்டு வேலூர் சிறையிலே அடைக்கப்பட்டார். அன்றைக்கு இருந்த இந்திய காங்கிரஸ் கட்சிக்கு தலைமைக்கும் இங்கே ஆண்ட கருணாநிதியின் திமுக தலைமைக்கும் ஒரு விஷயம் அப்போது புரியாமல் போனது. ஒரு புரட்சியாளன் சென்ற இடமெல்லாம் தன்னுடைய புரட்சி தீயை பற்ற வைப்பான் என்பதை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அதுவரைக்கும் என்னுடைய அருமை உறவுகளே, தமிழ் பேரினம் மறந்திருந்த எம்மையின் உறவுகள் 7 தமிழர்கள் எங்கிருப்பார்கள் என்று இந்த இனத்துக்கே தெரியாது. அண்ணன் சீமானை கருணாநிதி அவர்கள் வேலூருக்கு அனுப்பினார். நாம் தமிழர் படையினர் அணி அணியாக அணிவகுத்து எம்முயிர் உறவுகள் 6 தமிழர்களை.